வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்முடன் இணைந்திருக்கிறவர் வசைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அதிமுகவின் முன்னாள் எம்பி மைத்ரேயன் அவர்கள் அறிவாலயத்தில் சேர்ந்திருக்கிறாரு. திமுகவில் வந்துட்டு சொல்றாரு, தளபதியினுடைய சிப்பாய்களில் ஒருவனாக இருக்கிறதுக்காக நான் சேர்ந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்றாரு. ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்த ஒருவர்
இங்கே ஏற்கனவே பல பாய்கள் சிப்பாய்களாக இருக்காங்கல்ல, அங்கே கொண்டு அந்த ஆர்எஸ்எஸ்காரனுக்கு என்ன வேலை இருந்து எப்படி சிப்பாயை ஒன்றா பணியாற்றுவாங்கன்னு தெரியல.
அவர் என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றிங்கிறது முடிவான ஒண்ணு, தளபதி கிட்ட இணைஞ்சிடலாம் நான் வந்துட்டேன் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. எடப்பாடி அவர்கள் பழுத்த ஆர்எஸ்எஸ் காரரை கூட தன் கட்சியில வச்சுக்க முடியாத நிலைமையில் இன்னைக்கு இருக்காரா?
இல்லை, எடப்பாடிக்கு யார் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு தெரிஞ்சால் தானே புரியுதா உங்களுக்கு? எல்லாத்தையும் தள்ளி விடுற மாதிரி தள்ளி விட்டாப்புல. மைத்ரேயன் வந்து ஒரு ஸ்லீப்பர் செல். ஏன்னா ஆர்எஸ்எஸ்ல இருந்து வெளியில் வந்தவன் எல்லாமே ஒரு ஸ்லீப்பர் செல் தான் ஆர்எஸ்எஸ்க்கு, புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த வகையில் மைத்ரேயன் வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து பிஜேபியில் இருந்தாலும் அந்த கட்சி விளங்கவே இல்லை. அந்த ஆரம்பத்தில் பிராமண கட்சி இருந்துச்சுல, பா பிராமண ஜனதா பார்ட்டின்னு இந்த காலத்தில் இருந்தால், அதுக்கப்புறம் தான் பஜன் பஜன் ப ஜனதா பார்ட்டின்னு மாறினது.
ம்
இப்போ அப்போ பாரதிய ஜனதா அந்த காலகட்டத்தில் இல கணேசன் அவங்கெல்லாம் இருந்த காலகட்டத்தில் மைத்ரேயன் இருந்தாப்புல.
ம்
ஆனால் அந்த கட்சி விளங்காது, இன்னும் எத்தனை நாளுக்கு நம்ம சாகிற காலம் வரைக்கும் இப்படியே அந்த டி டி நகருக்கும் மயிலாப்பூருக்குமே வண்டியில் போயிட்டு வந்தோம்னா சீட்டு தேஞ்சு போயிருன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாப்புல,
டாக்டர் வேலை பார்க்கறது முழுக்க இதுக்கே
இதுக்கே போயிடுது. அந்த காசு செலவு பண்ணி பெட்ரோலை போட்டு நம்மளாம் அலையிறோம், இது இந்த கட்சி இப்போதைக்கு உருப்படாது, ஒரு முப்பது வருஷம் ஆகுன்னொன்னே சரி இடைப்பட்ட காலத்தில் சில பேர்லாம் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற போவாங்க. பஸ் ஒரு மூணு மணி நேரம் ஆகுன்னொடனே பக்கத்தில் உள்ள தேட்டரில் படத்துக்கு போயிடுவாங்க.
ம்
போயிட்டு பாதியில் எழுந்திரிச்சு போய் அப்படி ஏன்னா பொழுது போகணும்ல, அந்த மாதிரி தான் மைத்ரேயன்.
ம்
பிஜேபி ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆகுன்றப்ப இடையில போய் ஏடிஎம்கேல சேர்ந்துடலான்னு சொல்லி ஜெயலலிதா கூட சேர்ந்து டெல்லி லாபி பண்ணிகிட்டு இருந்தாப்புல. மைத்ரேயன் டெல்லி லாபி பண்ணி ஜெயலலிதாவுக்கு ஒரு ஒரு தூதுவனாக, அந்த வடிவேல் படத்தில் ஒருத்தர் வருவான்ல, எதிரிகள் வருகிறான் ஏன்டா முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து வந்து சொல்கிறேன்ற மாதிரி ஒரு தூதனாக இருந்தாப்புல, டெல்லி தூதன் இருந்துட்டு ஜெயலலிதா சொல்லும், இதெல்லாம் எனக்கு அப்போவே தெரியுமே, நீங்கள் என்ன ஒன்றரை மாதம் கழித்து இதை வந்து சொல்கிறீங்கன்ற மாதிரியான ஒரு ரேஞ்சில் தான் இருந்தாப்புல.
ம்
இருந்தாலும் ஒரு பணிவாக இருக்காப்புல, டெல்லியில் படித்த ஆளாக இருக்காப்புல, டாக்டராக இருக்காப்புலன்றதுக்காக அப்படியே அந்த அம்மையார் வச்சு ஓட்டுச்சு கொஞ்ச நாள். ஏன்னா அந்த அம்மையார்கிட்ட வாலாட்ட முடியாது, ஏன்னா அதுக்கு அதோட ஜமாப்து ஆக்கி விட்ரும். டெல்லியிலேயே ஆள் காணாமல் போயிடுவாப்புல, மைத்ரேன்னு ஒருத்தர் இருந்தார் காணான்றாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுச்சுன்னா, சரி ஏதோ ஒரு பதவி வேணும், அங்கேயே தங்கி இருக்கிறதுக்கு வீடு வேணும், வீட்டு வாடகை ஏடிஎம்கே கொடுக்க முடியும்னு எம்பி ஆக்கி விட்டாங்க. எம்பி ஆனால் வீடு கொடுத்துருவாங்க, சரி அங்கேயே சாப்பிட்டு இருப்பாப்புல அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அங்கேயே தான் இருந்தாப்புல.
பதினாலு வருஷம் ராஜ்யசபா எம்பியா இருக்காரு.
காலையில் பொங்கல், காலைல ரெண்டு இட்லி வடை சாப்பிட்டுட்டு கஃபேயில் சாப்பிட்டு, அப்போல்லாம் கேன்டீனில், பார்லிமெண்ட் கேன்டீனில் பதினஞ்சு காசு, இருபத்தஞ்சி காசு, ஐம்பது காசு, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, இவ்வளோ தான் தரமான உணவு.
ம்
இந்தியாவிலேயே தரமான உணவு எங்கே கிடைக்கும் அப்படின்னா பார்லிமெண்ட் கேன்டீனில், அதுவும் பத்து ரூபாய்க்கு.
பருப்பு சோறு கிடைக்கும், நெய் சோறு கிடைக்கும். ஸோ இதனால் அங்கேயே செட்டில் ஆகிட்டாப்புல. அந்த சாப்பாடு செட் ஆயிடுச்சு, அப்படியே அங்கேயே இருந்துட்டாப்புல. அப்புறம் அந்த அம்மா எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுச்சு. அப்புறம் இடையில அந்த அம்மாவும் தூக்கி விட்டுச்சு.
அவங்க இறந்த பிறகு திரும்ப பிஜேபி போயிட்டு ஒரு வருஷம் அங்க இருந்தார்.
அப்புறம் அந்த அம்மா இருக்க வரைக்கும் வெளியே போனால் காலி பண்ணிடணும்னு தெரியும்.
ம். எங்கேயும் போல்
அதனால என்ன ஆச்சுன்னா அந்த பஸ்ஸு வந்துருச்சு கரெக்டாக. அம்மா இறந்தோடனே பிஜேபின்ற பஸ்ஸு வந்தோடனே டப்புன்னு இந்த வண்டியிலேருந்து இறங்கி சேர் ஆட்டோலேருந்து இறங்கி அதில் ஏறிட்டாப்புல. அதில் ஏறினா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப நாள் ஆளாக்கானா புதுசாக வந்திருக்காருன்னு நினச்சிட்டாங்க. புதுசாக வந்த ஆளுக்கு அதிமுகலேருந்து வந்த ஆளுக்கு எப்படி பிஜேபியில் பதவி தரோம்? டே நாற்பது வருஷமாக இருக்கேன்டா, நான் பிறந்ததுலேருந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்த குழந்தை தொழிலாளியாக இருந்திருக்கேன், அதில் இருந்து எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஆர்எஸ்எஸ் அவன் போட்டு மொத மொத ஆஃப் டவுசர் ஆர்எஸ்எஸ் டவுசர் தான்.
யாரா தெரியும்னு பார்த்தா அந்த பழைய ஆள் யாரையுமே காணாம்.
ம்.
இவருக்கு தெரிஞ்ச ஆள் யாருமே எல்லா பிராமண ஜனதா பார்ட்டி கலைக்கப்பட்டு அண்ணாமலை உள்ளே வந்துட்டாப்புல. உள்ளே வந்து பஜன் ஜனதா பார்ட்டியாக அது மாறிடுச்சு. மாறினா இவங்கெல்லாம் வந்து பொன்னார் இவங்கெல்லாம் வந்துட்டாங்க.
தமிழிசை இவங்கள பொன்னாரு
இவங்கெல்லாம் வந்தவொடனே இவங்க இந்த தம்பி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கும்போது இவர் அதிமுகலன்னு சொல்லி சரி சரி தெரியும் நமக்கு, உள்ளே விட்டுறாதீங்க, ஏன்னா இருக்கிறவனுக்கு பதவி கொடுக்க முடியல, இவருக்கு எங்கே கொடுக்குறேன்னு விட்டாங்க
கமலாலயத்தை மறுபடியும் பழைய மாதிரி கைப்பற்ற போறாங்க நம்ம.
அப்படின்ட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. கடைசியில் அங்கே யாருமே இல்லை. அந்த பிஐஇ எல்லாம் அங்கேருந்து ஐயர் மாமி கோலம் போட்டிருக்க மாமி எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. இப்போ என்னென்னா அது யாரையுமே நமக்கு தெரிலன்னு கொஞ்ச நாள் திருப்பியும் பழைய நிலைமைக்கு வந்துட்டோமா அப்படிங்கும் போது தான் திருப்பி ஏடிஎம்கேக்கு போகிறார்.
ம்.
எடப்பாடி பார்க்குறாப்புல, இது என்ன சிகப்பாக இருக்கார் ஆள் அப்படின்னு, நம்ம ஆள் மாதிரி தெரியலையே அப்படின்னோடனே, இல்லை இவர் மயிலாப்பூர் சேர்ந்த டாக்டர் அப்படின்னோடனே அம்மாவுக்கு வேண்டியவர், டெல்லி எங்கே இருக்குது அப்படின்னு. டெல்லி பிரதிநிதி இருக்காங்க, டெல்லி எங்கே இருக்குன்னு இப்போ எடப்பாடிக்கு தெரியாது. இல்லை அங்கே இருக்குது அப்படின்னோடனே சரி ரைட்டு அப்படின்னோடனே, வேண்டாம் அம்மா கூட இருந்தாலும் யாருமே வேண்டாம், ஏன்னா நமக்கு ஆபத்து, ஏன்னா நம்மளை கொண்டு போய் டெல்லியில் எங்கடா சிக்க வச்சுட்டா என்ன பண்ணுறேன்னு சொல்லி எந்த பதவியும் தரலை.
ம்.
அப்புறம் அப்படி பார்த்து மனம் நொந்து போய் என்னடா நமக்கு இப்போ நம்ம இறங்கி போகிறோம். இப்போ இன்றைக்கி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பா அவர் பேட்டியில், அதுதான் ஹைலைட்டே அந்த பேட்டியில், மைத்ரேயன் பேட்டியில் அறிவாலயத்தில் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாகாதுன்னு. இதுதான் ஹைலைட் பாயிண்ட்டு. கடைசியில் சொல்லிட்டு போயிட்டாப்பு.
ம்.
ஏன்னா அப்போ என்ன சொல்றேன்னா, எடப்பாடின்றது ஒரு ஊர்க்குருவி,
ம்.
அது வந்து ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி ஒரு பருந்து கிடையாது. இது உயர பறந்தா கூட இது பருந்து ஆக முடியாதுன்றது தான் சொல்கிறேன். அப்போ எடப்பாடி இதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் காலங்காலமாக, எடப்பாடி டம்மி பீஸு, எடப்பாடியோடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி. அதை மைத்ரேயன் சொன்னால் தான் நம்புவேன்னு நீங்கள்லாம் சொல்கிறீங்க மீடியாவில். சரி நம்பிட்டு போங்கன்னு தான் நம்மளை விட்டுற வேண்டியதான்.
இல்லை, அமைப்பு செயலாளராக இருந்தவங்க ஒவ்வொரு தொகுதியிலும் போகிறாங்க. கடந்த ரெண்டு வாரத்துக்குள்ள மட்டும் ரெண்டு அல்லது மூணு வாரத்துக்குள்ள அன்வர் ராஜா, அதுக்கு பிறகு ஒரு முன்னாள் எம்எல்ஏ, இப்போ இவர்னு வரிசையாக போயிட்டு இருந்தா இப்போ எடப்பாடி இப்படி தான் கட்சியை கட்டமைச்சு கொண்டு போய் அடுத்த தேர்தலை சந்திக்கிறார். அது வரைக்கும் இப்போ இப்படி போறதில்ல. அது போய் சேர்ந்த பிறகு நிற்கிறார் அவரு.
அதாவது பஸ்ஸுக்கு பஸ் ஸ்டாப்பில் நிற்பாங்க, ஒரு மணி நேரமாக நிற்பாங்க.
அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து இத்து போன பஸ் அப்படியே ஆடிக்கிட்டே ஒரு டுபாக்கு ஒரு பஸ்ஸு வரும். தூரத்தில் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுன்னு எல்லாம் ரெடி ஆயிரும். ஏறுற நேரத்தில் ஒரு நல்ல பஸ், எக்ஸ்பிரஸ் பஸ்ஸு வாங்கின்னு அதை ஓவர்டேக் பண்ணிட்டு போய் தாண்டி போய் நிறுத்துவான். எல்லாம் இதில் ஏற போனோம் பூரா பாப்பா இந்த இத்து போன பஸ்ஸுக்கு ஒரு மணி நேரம் காத்திருந்தா கரெக்டாக இவன் வரான் பாரு அப்படின்னு சொல்லி கிராமத்துலலாம் தெரியும்.
ம்.
அது நல்லமணி டிரான்ஸ்போர்ட் வந்துட்டான் வந்துட்டான்னா அதுக்கு ஓடி போயிடுவாங்க. அதுக்கு ஒன்று இந்த பஸ்ஸு ஒரு மணி நேரம் கழித்து வந்து எவனுமே இதில் ஏற மாட்டான், ஓடி போய் அதில் ஏறி அப்புறம் அந்த பஸ்ஸு விசில் அடித்து போயிடுவான். இவன் வண்டியை நிறுத்திட்டு கிளப்புறதுக்குள்ளே அவன் ஆளை ஏற்றிட்டு போயிடுவான் பறந்து. அந்த கதையில தான் இப்போ இருக்குது. இப்போ இவங்க இத்து போன பஸ்ஸுக்கு நின்றுட்டு இருந்தாங்க எல்லாமே, மைத்திரேயன் நம்ம பாயெல்லாம் நின்றுட்டு இருக்கும்போது சுந்தரா ஆமாம் ரிலீஸ் ஆகி அது ஒரு பக்கமாக அந்த பஸ்ஸு போயிட்டு இருக்கோன்னே திடீர்னு எக்ஸ்பிரஸ் பஸ் வந்து ஓவர்டேக் பண்ணி போனோடனே ஓடி வந்து இதில் ஏறிட்டாங்க.
சுந்தரா டிராவல்ஸ் வேற ரீ ரிலீஸ் ஆயிருக்கு.
இப்போ எல்லாம் ஓடி வந்துட்டு இருக்காங்க ஏறுறதுக்கு. இப்போ மூணு நாலு பேர் ஏறியிருக்காங்க, இன்னும் அந்த பஸ்ஸில் வந்து ஏறுவாங்க.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர் கட்சியில சேர்ந்த பிறகு நீக்க இருக்கோம் அப்படின்னு ஒரு அறிக்கை விடுறாரு. சேர்றதுக்கு முன்னாடி நீக்குனா பரவாயில்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்னாடி நீக்கினாலும் நாங்கள் மூடிக்கிட்டோம்.
யோ சேர்ந்ததுக்கப்புறம் நீ நீக்கினா என்ன, நீ அதாவது ராமாய வயசுக்கு வந்துட்டாங்க கதை தான். எழுபது வயசு எண்பது வயசில் ராமாய வயசுக்கு வந்தான்னா வரல என்னன்ற கதை தான். ஸோ வந்து இப்போ கட்சியை விட்டு கேவலமாக இல்லை இதெல்லாம். கொஞ்ச நாளும் மூளை இருக்காது. அதாவது ஒருத்தர் போயிட்டாங்க, அதாவது ஒருத்தர் வந்து ஒரு பொருள் வாங்க வர்றாங்க, வாங்கினா விலையை கேட்டு உன் பொருள் நீ மூஞ்சி முகரையும் போயா இந்த ப இருபத்தஞ்சி ரூபா சட்டையை வச்சு இரநூறுவா சொல்லிட்டு இருக்கேன்னு மூஞ்சியில் எரிஞ்சிட்டு போனதுக்கப்புறம் உனக்கு சட்டை விற்க மாட்டேன்டா கிடையாதுடா, டே நீயே விற்று போனவன் உன் இதை வேணான்டா உன் மூஞ்சியில் எரிஞ்சிட்டு போகிறேன், நீ என்ன விற்கிறது அப்படின்னு சொல்லி கேவலமாக நீ போனதுக்கு இப்போ நீ முன்னாடியே வந்தவொடனே என்னப்பா உன உனக்கெல்லாம் சட்டை கிடையாதுப்பா, உனக்கெல்லாம் பொருள் தரமாட்டேன்ப்பா அப்படின்னா பரவாயில்ல. அது மூஞ்சியில் எரிஞ்சிட்டு போனதுக்கப்புறம் உனக்கு தரமாட்டேன்னா நீ தந்தான்னா தரல, அவனே வேணான்ட்டு போயிட்டான் அப்படின்ற கதை தான் இது. ஸோ அதனால் எடப்பாடியார் வந்து இப்போ பாதி மரம் கலண்டு போச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது அவருக்கு.
இல்லை, ஒரு கடுமையான குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு. அதிமுகல எந்த முடிவையும் எடப்பாடி எடுக்கல, பூரா டெல்லியில இருந்தது அவங்க தான் சுவிட்ச் போர்டு முழுக்க முழுக்க.
அது எப்படி இதை தானே இப்போ நீங்கள் இப்போ நம்ம பழைய வீடியோ நீங்கள் போட்டிங்கன்னா தெரியுது. இவர் என்ன டீசெண்டாக ஐயர்னால டீசெண்டாக சொல்லியிருக்காரு, சுவிட்சுன்னு சொல்லியிருக்காரு, அண்டான்னு சொல்லலை. வேற ஆளாக இருந்தால் அண்டா போய் அங்கே அடகுல இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இது வந்து சுவிட்சுன்னு சொல்லியிருக்காரு, சுவிட்சு அங்கே இருக்குது, சுவிட்சு அங்கே இருக்குன்னு. அப்போ மைத்ரேயனுக்கே தெரிஞ்சிருக்கு சுவிட்சு அங்கே இருக்குன்றது. அப்புறம் யார் அங்கே இருப்பா? மைத்ரேயன் அந்த சுவிட்சு கம்பெனியில் வேலை பார்த்தவர் தான், அவரே அந்த சுவிட்சு அங்கே இருக்குன்னு இங்கே ஓடி வரும்போது. ஆனால் மைத்ரேயனால் திமுகக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. ஆர்எஸ்எஸ் ஸ்லீப்பர் ஸ்லீப்பர் செல்லு தான். நீங்கள் ரொம்ப பெரும் பதவி கொடுத்து போ செயற்குழு பொதுக்குழுலாம் கூப்பிட்டீங்கன்னா இந்த ரகசியம் பூரா டெல்லிக்கு போயிடும், புரியுதா? அதனால் சே சேர்த்தா மயிலாப்பூரில் கொஞ்சம் ஓட்டு விழுகும்.
கொஞ்சம் நம்ம வாளுக்கு அவ வந்து கொஞ்சம் அப்படி ஸ்டாலின்லாம் அப்படி கிடையாதுடி அப்படின்னாங்க மாமியெல்லாம்.
ம்.
அவள் கருணாநிதி இருந்தாலும் இல்லையோ அவர் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஸ்டாலின் நல்லவா, நல்லா நல்ல பையனாக்கும், ஸ்டாலின் அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி அவங்களாம் பேசி, சரி நம்ம இந்த முறை திமுக போடலாம், நம்ம மைத்திரையை நம்பி கூட அங்கே தான் போயிட்டு இருக்கான். இப்போது அவனுக்கு காலவாரி இந்த பிஜேபியில் இருக்கவா பூரா நாசகாரா எல்லாம் நம்மவா கிடையாது, அதனால் இவாளுக்கு போட்டான்னா அவளுக்கு போட்டான்னா இவாளுக்கே நம்ம போடுவோம்னு சொல்லி கொஞ்சம் பேர் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு வரும்னு வச்சுக்கோங்க, எஸ்விசி ஒரு ஐயாயிரம் ஓட்டு, இதெல்லாம் சேர்ந்தா ஒரு வெற்றி பார்டரில் தோக்குறது ஜெயிக்கலாம்.
ம்.
அதுக்கு வேணால் மைத்ரேயன் நியூஸாக தவிர மைத்ரேயனுக்கு எந்த பதவியும் கொடுத்தீங்கன்னாலும் ரகசியம் ஃபுல்லாக டெல்லிக்கு போயிடும்.
இல்ல, அப்ப அதுல இன்னொரு அர்த்தம் வருது, பாஜகல தலைவர் பொறுப்புல தமிழ்நாட்டுல பிராமணர் அல்லாதோர் இருந்தா பிராமண வாக்குகள் கிடைக்கிறதுல சிக்கல் இருக்குன்னு ஒரு அர்த்தம் வருதுல்ல.
ஆமாம், அதில் இப்போ இப்போ முப்பது பர்சன்ட் பிராமண வாக்கு பிரிஞ்சு போயிடும். ஏடிஎம்கே டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் பிரிஞ்சு போயிடும். புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது பிஜேபி எந்த ரூபத்துலையும் இங்கே வர முடியாது. யாராவது ஒருத்தன் இது பண்ணி விட்டுருவாங்க.
எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கு பதிலுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி வணக்கம்.